மதுரை ரயில்வே விளையாட்டு மைதானத்தை காக்கிற ஆறு மாத தொடர் போராட்டம் தற்பொழுது வெற்றியடைந்துள்ளது. தேசிய வனமாக்கல் திட்டம் என்ற பெயரில் ரயில்வே உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களின் சொத்துக்களை தனியாருக்கு விற்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக மதுரை அரசரடி ரயில்வே மைதானம் உட்பட அதனை ஒட்டி ஆயிரக்கணக்கான மரங்களுடன் வனம் போன்ற நாற்பது ஏக்கர் அளவிற்கான ரயில்வே நிலத்தையும் தனியாருக்கு விற்க திட்டமிடப்பட்டது. இதனை அறிந்த மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் Su Venkatesan மக்கள் பயன்படுத்தி வரும் ரயில்வே மைதானத்தை பாதுகாக்க உடனடியாக களத்தில் இறங்கினார். இதனை அடுத்து அரசரடி ரயில்வே மைதானம் மற்றும் நில பாதுகாப்பு குழு என்ற பெயரில் பல்வேறு அமைப்புகள், மன்றங்கள், அரசியல் கட்சிகள் ஆகியவற்றை இணைத்து மாபெரும் இயக்கத்தை ஆரம்பித்து ரயில்வே மைதானத்தை பாதுகாக்க நூறு மையங்களில் கையெழுத்து இயக்கத்தை நடத்தினார். இந்த கையெழுத்து இயக்கத்திற்கு விடுதலை சிறுத்தையின் கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன், பட்டிமன்ற பேச்சாளர் சாலமன் பாப்பையா உள்ளிட்டோர் ஆதரவளித்தனர். சாலமன் பாப்பையா பேசுகையில், ரயில்வே சொத்து தனியாருக்கல்ல, மக்களுக்கானது. போகிற போக்கை பார்த்தால் நாட்டையே விற்று விடுவார்கள் போலிருக்கிறது என்றார்.
பயின்ற இடம். எங்க பிள்ளைகள் அங்க போய் சில நேரங்களில் விளையாடுவாங்க. அந்த இடத்துல இன்றைக்கு முதியவர்கள் பலர், நான் போக முடியாட்டியும் கூட பலர் அங்கே போய் காலை பொழுத நடைபயின்று கழிக்கிற காட்சியை நான் பார்க்கிறேன். இது மக்களுடைய சொத்தாக இருக்கு. இந்த சொத்தை கொண்டு போய் தனியாருக்கு வித்து கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னா போற பக்கம் பார்த்தா நாட்டையே வித்துடலாம் போல இருக்கு. ஒரு மிகப்பெரிய மாற்று வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இது கூடாது. என்றைக்கும் போலவே மக்கள் அங்கே போகவும் நடக்கவும் ஓடவும் விளையாடவுமான இடமாக திடலாக அது எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
ரயில்வே மைதானத்தை பாதுகாக்க நடத்தப்படும் இயக்கத்தின் ஒரு பகுதியாக ஜனவரி இருபத்தி எட்டு அன்று மாரத்தான் அல்ல மதுரைக்காகத்தான் என்ற முழக்கத்தோடு ரயில்வே மைதானத்தை பாதுகாக்க கோரி நடத்தப்பட்ட மாரத்தான் போட்டியில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வினை மதுரை எம்பி Su Venkatesan தொடங்கி வைக்க எம்எல்ஏ கோ தளபதி நிறைவு செய்து பங்கேற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார். மதுரை ரயில்வே மைதானம் தனியாருக்கு தாரை வார்க்கப்படுவதை எதிர்த்து கடந்த ஆறு மாதமாக நடைபெற்ற தொடர் இயக்கத்தின் விளைவாக பிப்ரவரி இருபத்தி ஒன்பது அன்று தெற்கு ரயில்வேயினுடைய மதுரை கோட்டத்திற்கு உட்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான கலந்தாய்வு கூட்டத்தில் தென்னக ரயில்வே மேலாளர் மதுரை ரயில்வே மைதானத்தை தனியாருக்கு கொடுக்கிற எந்த முயற்சியிலும் ஈடுபட மாட்டோம் என உறுதியளித்துள்ளார். இந்த தகவலை தனது Twitter பக்கத்தில் பகிர்ந்த மதுரை எம்பி Su Venkatesan, மதுரை ரயில்வே மைதானம் காப்பாற்றப்பட்டது. இதற்காக தொடர்ந்து உழைத்த மதுரையின் விளையாட்டு வீரர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்களுக்கும் ரயில்வே நில பாதுகாப்பு குழுவினருக்கும் மதுரை மக்களுக்கும் நன்றி தெரிவித்ததோடு ரயில்வே மைதானத்தில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த விளையாட்டு வீரர்கள் மாணவர்களிடம் ரயில்வே மைதானம் காப்பாற்றப்பட்டது என வெற்றி செய்தியை கூறி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரையில் கண்டா வர சொல்லுங்க, மதுரை எம்பியை காணவில்லை என இயக்கம் கட்சியின் பெயர் எதுவும் குறிப்பிடாமல் மதுரை முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தது. தன்னை காணவில்லை என்று ஒட்டப்பட்டிருந்த போஸ்டருக்கு அருகே நின்று எடுத்த புகைப்படத்தை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு I am waiting, poster ஒட்டியவர்களை கையோடு கூட்டி வாருங்கள் என்று ஹேஷ்டேகுடன் பதிவிடப்பட்டது. சமூக வலைதளங்களில் இது வைரலாகியது. தொடர்ந்து மக்களுக்காக பணியாற்றி வரும் மதுரை எம்பி Su Venkatesan கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் அரசிடம் போராடி தீர்வு கண்ட நூத்தி ஐம்பது பிரச்சனைகளை தனி புத்தகமாக அண்மையில் வெளியிட்டார். இது குறித்தெல்லாம் அறிந்தும் அரசியலுக்காக மதுரை எம்பியை காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டியவர்களுக்கு மதுரை எம்பியின் தொடர் செயல்பாட்டால் ரயில்வே மைதானம் காப்பாற்றப்படுகிறது என்ற வெற்றி செய்தியை பதிலடியாக அமைந்துள்ளது.